Vanakkam மாமி. இன்றைக்கி நாம் எங்கே புறப்பட்டுருக்கோம்னா உப்புத்தூர்லேருந்து மூணாருக்கு ஒரு ட்ரிப்பு. அண்ணே உப்புத்தர சமயண்ணே வாடா தம்பி மூணாருக்கு போயிட்டு வரலாம்னு சரி நம்ம கார் கூப்பிட்டுருந்தாரு. அவர் எங்கள் அப்பாவோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டு, நமக்கு ரொம்ப பிடித்த உறவினர். அண்ணன் அழைப்பை ஏற்று வந்து என் தங்கச்சி எல்லாம் ஃபேமிலியாக வந்து உப்புத்தூர்லேருந்து மூணாருக்கு ட்ரிப்பாக போனோம். இங்கே எப்படி பிளான் போட்டு போனோம்னா கரெக்டாக அதிகாலையில் மூணு முப்பதுக்கெல்லாம் நாங்கள் உப்புத்தூரில் வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸ்டார்ட் பண்ணி போடிமேட்லேருந்து போட்டா பிடிச்சி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக போய் அந்த மூணாருக்கு உள்ள நுழைய கரெக்டாக எட்டரை எட்டரைக்கு வந்து இன்றைக்கி சனிக்கிழமை, சனி ஞாயிறு வந்து எப்பயுமே அங்கே மூணாரில் வந்து கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருக்கும்ருக்காங்க. நாங்கள் நாங்கள் எப்படி பிளான் போட்டோம்னா நேராக வந்து எக்கோ பாயிண்ட் போய்ட்டோம். ஃபஸ்ட்டு எக்கோ பாயிண்டில் போய் ஃபஸ்ட்டு ப்ளேஸை பார்த்தோம். பார்த்துட்டு அதுக்கடுத்து இந்த போட்டிங்கு வந்தோம். போட்டிங் வந்து இன்றைக்கி மழையும் சாரலுமாக இருக்கிறதுனால இன்றைக்கி அதான் இன்றைக்கி போட்டிங் கிடையாது அப்படின்ட்டாங்க. இது காம்போ ஆஃபரில் வந்து உள்ள ஒரு சில விளையாட்டில் விளையாடுறதுக்கு இந்த இது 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 கேசட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதில் என்னென்ன ரேட்டு போட்டிருக்காங்க பாருங்கள். அதை பார்த்துட்டு நேராக வந்து அப்படியே மாட்டுப்பட்டி டேம்புக்கு வந்து போட்டிங் வரலாம் பார்த்தோம். போட்டிங் இன்றைக்கி கிடையாதுன்ட்டாங்க. ஏன்னா காலையிலேருந்து சரியான தூறல் மழை நல்லா பேஞ்சிச்சு, நல்லா இருந்துச்சு. கிளைமேட் சூப்பராக இருந்துச்சு, நல்லா செம்மையாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அப்படியே இதே எக்கோ பாயிண்ட்டு, எக்கோ பாயிண்ட்டுக்கு போட்டிங் இல்லை கிடையாது. மாட்டுப்பட்டி டேம்லேயும் போட்டிங் கிடையாது. அப்படியே யானை சவாரி போகிறத பார்த்தோம். பார்த்துட்டு அப்படியே மறுபடியும் மூணார் டவுனுக்குள்ளே வந்துட்டு இந்த வரையாடு பார்க்குறதுக்கு போனோம். அங்கேயும் வந்து கூட குறையான கூட்டம், நல்லா டிராஃபிக்குள்ளே சிக்கிறதுக்குள்ளேயே நாங்கள் மூணார் விட்டு வெளியே வந்து ரோஸ் கார்டன் பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அங்கிட்டு அப்படியே போட்டோ பிடிச்சிட்டு அப்படியே ப்ரெட் ஆம்லேட் சாப்பிட்டு இங்கேருந்து நாங்கள் வீட்டிலேருந்து புளிச்சோறு கொண்டு போயிருந்தோம். அதான் கொண்டு போய் சாப்பிட்டு அப்படியே அந்தந்த இடத்துல நம்ம இதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப இயற்கை காட்சியாக சூப்பராக இருந்துச்சு. அப்பப்போ மழை பெய்யறதும் பனி மூட்டம் எங்கள் எங்களை வந்து சூழ் சூடுறதும் பயங்கரமாக இருந்துச்சு இன்றைக்கி. ஏன்னா வீட்டிலேருந்து சொட்டுக்கிட்டு எதுவுமே கொண்டு போகிறனால பயங்கரமாக கு குளிர். இந்த நாலு நாளைக்கு முன்னாடி இதில் வந்து தண்ணி ரொம்ப கம்மியாக தாங்க இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி பார்க்கும்போது தண்ணி வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, பார்க்கவே நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி இந்த மூணாறு போகும்போது போகிற வழியில் நிறையா ஊற்றுகள் ஊறி அங்கனங்கன அங்கனங்கன தண்ணி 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 தண்ணியாக நிறையா வந்துருந்துச்சு. பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. என்ன எங்கே பார்த்தாலும் தண்ணியாக இருக்கும்போது நல்லா இருந்துச்சு. ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சு, சந்தோஷமாக இருந்துச்சு. அட பரவாயில்லையே சூப்பராக இருக்கே அப்படின்ட்டு. இதெல்லாம் மாட்டுப்பட்டி டேம்போட வியூ பாயிண்ட்டு. கொஞ்சம் அந்த டேம்பில் வந்து கொஞ்சம் மா ரொம்ப க தண்ணி கம்மியாக தான் இருக்குது. இது யானை இறங்கல் டேம்போட வியூ பாயிண்ட்டு. யானை இறங்கல் டேம்லேயும் தண்ணி கம்மியாக தான் இருக்குது.
இனிமேல் போக வர்ற காலகட்டத்தில் மழை பெஞ்சு கண்டு தண்ணி வந்து அதிகமாக வந்து வந்தாத்தே சந்தர்ப்பம். அதுக்கெல்லாம் வியூ பாயிண்ட் பாருங்கள், சூப்பராக இருக்குது. எப்பயுமே மூணார் போகிறவங்க வந்து சொதப்பல் இல்லாமல் கரெக்டாக வீட்டில் வந்து கொஞ்சம் ச வேகமாக வேகமாக புறப்பட்டு போய் போய் சுற்றி பார்த்துட்டு வந்தால் நல்லா இருக்கும்னு என்னுடைய, நான் ஒரு டிரைவராக இருந்து சொல்கிறேன், என்னுடைய கருத்து. நல்லா இருந்துச்சு, உண்மையிலேயே பார்க்க நல்லா இருந்துச்சு. இந்த வியூ பாயிண்டெல்லாம் யானை இறங்கல் டேம்பில் எடுத்த எடுக்கப்பட்ட வீடியோ பாருங்கள். என் மாப்பிள்ளை, என் தங்கச்சி, என் தங்கச்சி மக்கள் எல்லாம் இருக்காங்க இருக்காங்க சூப்பராக எல்லாம் சந்தோஷமாக சூப்பராக குடும்பத்தோடு போயிட்டு வந்தோம். அந்த அந்தான்னு என்னோட சேர்த்து பன்னெண்டு பேர் கணக்கு ஆகிப்போச்சு. பதினோரு பேர் என் குடும்பத்தில், நான் ஒரு ஆள் சேர்த்து பன்னெண்டு பேர் ஆகிப்போச்சு. கொஞ்சம் சிரமப்பட்டு போயிட்டு இருந்தோம். ஆனால் நல்லா சூப்பராக இருந்துச்சு. இப்போ போய் சுற்றி பார்க்க வைக்கிறதுக்கு நல்லா நல்லா இருந்துச்சு, சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த மாதிரி மொத்தமாக ஃபேமிலியோடு போய் வந்த அனுபவம் இருந்தால் முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து வேறு எந்த ஊர் போனாலும் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் போட்டு விட்றேன். வணக்கம் மாமி. இன்றைக்கி கேரளா மூணார்லேருந்து வீடியோ எப்படி இருக்குது கமெண்ட் பண்ணுங்கள் பார்ப்போம்.